முதல் வாசகம். கடவுளின் நற்செய்தியை அறிவிப்பதே என் குருத்துவ பணி. திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இறை வசனங்கள் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்னயம் நிறைந்தவர்களாயும் எல்லா அறிவும் நிரம்ப பெற்றவர்களாயும் ஒருவர் மற்றவரை அறிவுறுத்த கூடியவர்களாயும் இருக்கிறீர்கள் என நான் உறுதியாக நம்புகிறேன். ஆயினும் உங்களுக்கு நினைவூட்டும் வகையில் சிலவற்றை இக்கடிதத்தில் மிக துணிவோடு எழுதியுள்ளேன். நான் கடவுளின் அருளை பெற்றவன் என்பதால் தான் அவ்வாறு எழுதினேன். அந்த அருள்தான் என்னை பிற இனத்தாருக்கு பணி செய்ய கிறிஸ்து இயேசுவின் ஊழியனாக்கிற்று. பிற இனத்தார் தூய ஆவியால் அர்ப்பணிக்கப்பட்ட கடவுளுக்கு உகந்த காணிக்கையாகும்படி அவர்களுக்கு கடவுளின் நற்செய்தியை அறிவிப்பதே என் குருத்துவ பணி. ஆகையால் கடவுளுக்காக செய்யும் இந்த பணியை முன்னிட்டு கிறிஸ்து இயேசுவுக்குரியவனாகிய நான் பெருமை பாராட்டிக் கொள்ள இடமுண்டு. பிற இனத்தார் தமக்கு கீழ்ப்படியும் பொருட்டு கிறிஸ்து என் வழியாய் சொல்லாலும் செயலாலும் அரும் அடையாளங்கள் அருஞ்செயல்களின் வல்லமையாலும் கடவுளின் ஆவியின் வல்லமையாலும் செய்து முடித்தவற்றை தவிர வேறெதை பற்றியும் பேச நான் துணிய மாட்டேன். இவ்வாறு எருசலேம் தொடங்கி இல்லிரக்க மாநிலம் வரை எங்கும் சுற்றி கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் பணியை முடித்துவிட்டேன். கிறிஸ்துவின் பெயரை கேள்விப்படாத இடங்களில் மட்டும் நற்செய்தி அறிவிப்பதே என் நோக்கமாயிருந்தது. ஏனெனில் வேறொருவர் இட்ட அடித்தளத்தின் மேல் கட்டி எழுப்ப நான் விரும்பவில்லை. ஆனால் தங்களுக்கு சொல்லப்படாததை அவர்கள் காண்பர், தாங்கள் கேள்விப்படாததை அவர்கள் புரிந்து கொள்வர். ஆண்டவர் அருள்வாக்கு. கிறிஸ் இறைவா உமக்கு நன்றி. செய்தி வாசகம். ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். லூக்கா எழுதிய நற்செய்தி நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து எட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார்.
அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது, இரந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும் போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன் பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன் பட்டிருக்கின்றீர் என்று கேட்டார். அதற்கு அவர், நூறு குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து ஐம்பது என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன் பட்டிருக்கின்றீர் என்று கேட்டார். அதற்கு அவர், நூறு மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, எண்பது என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இந்த மாதத்துல நாம இறந்த நம்பிக்கையாளர்களை நினைவு கூறுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பிறப்பும் இறப்பும் இயற்கையானது. இந்த இயற்கையை யாரும் வென்றது கிடையாது. இந்த நாட்களில நாம இறந்தவர்களுக்காக மன்றாடுகிறோம், இறந்தவர்களுக்காக நாம் ஜெபிக்கின்றோம். இறந்தவர்களுடைய ஆன்மா இறைவனை இளைப்பாறு இளைப்பாறுதல் அடைய வேண்டும் என்று மன்றாடுகிறோம், திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம், கல்லறையை சென்று சந்திக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு முறை குரு ஒருவர் இருந்தாராம். அந்த குருவிடம் சீடர்களும் இருந்து வந்தார்கள். குரு வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் தான் பேசுவாராம். மற்ற நாட்களில அவர் முழுமையாக மௌனமாகவே இருப்பாராம். ஒரு முறை வருடத்துக்கு ஒரு முறை அந்த குரு பேசக்கூடிய அந்த நாளும் நேரமும் வந்தபோது அவர் பேச தொடங்கினாராம். பேசி முடித்து விட்ட பிறகு அருகில் இருந்த சீடன் ஒருவன் ஒரு மண் குவளையில் தண்ணீர் எடுத்து கொண்டு போய் அந்த குருவிடம் கொடுத்தாராம். குரு அந்த தண்ணீரை கொடுத்து விட்டு அந்த மண் குவளையை தரையில் போட்டு சுக்குநூறாக உடைத்து விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த எல்லா சீடர்களுக்கும் ஒரே ஆச்சரியம், ஏன் இப்படி இந்த மண் குவளையை போட்டு உடைத்து விட்டார்?
இதை வைத்திருந்தால் அடுத்த முறை தண்ணி குடிப்பதற்கு அது பயன்படும் அல்லவா என்று தங்கள் மனதுக்குள்ளாகவே அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்களாம். இதை கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரே ஒரு சீடர் மட்டும் ஆர்வத்தோடு இருந்தானாம். இடையில குரு பேச மாட்டார்ல, அதனால ஒரு வருடம் காத்திருந்தானாம். ஒரு வருடத்து காத்திருந்த பிறகு அந்த நாள் அந்த நேரம் வந்த பொழுது அந்த குரு பேசத் தொடங்குவதற்கு முன்பதாகவே இந்த சீடன் அந்த குருவிடம் சென்று கேட்டாராம், குருவே, கடந்த வருடம் இதே நாளில் இதே நேரத்தில் சீடன் ஒருவன் தண்ணீர் குடிப்பதற்காக உங்களுடைய மண் குவளைகள் தண்ணீர் கொடுத்தான். தண்ணியை குடிச்சிங்க, குடிச்ச உடனே அந்த குவளையை போட்டு உடைச்சிட்டீங்க, சுக்குநூறா உடைச்சிட்டீங்க, ஏன்னு எங்களுக்கு புரியவே இல்லை, சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த சீடன் அந்த குருவை பார்த்து கேட்டானாம். அப்பதான் அந்த குரு சொன்னாராம், வாழ்வினுடைய நிலையாமையை குறிப்பதற்காக, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்வதற்காக நான் இதை அப்படியே போட்டு உடைத்து விட்டேன் என்று அந்த குரு சீடர்களுக்கு பதில் சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பிறப்பும் இறப்பும் இயற்கை, இது யாராலும் தவிர்க்க முடியாதது. பிறந்தோம் என்று சொன்னால் ஒரு நாள் இறந்தாக வேண்டும். எப்படி, எங்கு, ஏன் என்பது சூட்சுமம் தான். ஆனால் அன்புக்குரியவர்களே, இறப்பை யாராலும் தவிர்க்க முடியாது. அப்படி என்றால் ஒன்றே ஒன்றை இந்த நாளில யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வு இந்த மண்ணுலகில் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கிறது சிந்திப்போம். ஏனென்றால் நாம் ஒருவேளை ஒருவருடைய இறப்பில் இப்படியாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்றால் அது நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு அது ஒரு அடையாளம். என்ன அப்படி பேசுனாங்க அப்படின்னா, இந்த மனுஷன் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம், இவரால பல பேரு நல்லது, பல பேருக்கு நன்மை நடந்துச்சு, நல்லதுதான் செஞ்சார், யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டா ஓடி வந்து உதவி செய்வார், கேட்காமலேயே சில நேரங்கள்ல அவர் உதவி செய்வார், நல்ல மனசுக்காரர், இவ்வளோ சின்ன வயசுலேயே கடவுள் இவர் எடுத்துக்கிட்டார், இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், இந்த கடவுளுக்கு கண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒருவர் ஒரு மனிதருடைய இறப்பிலே சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் நல்ல வாழ்க்கை இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறார் என்று அர்த்தம். அதே நேரத்துல இன்னொரு மனிதர் இறந்து போயிருக்கிற தருவாயில இப்படியாக யாராவது சொன்னார்கள் என்றால், இந்த மனுஷன் எப்ப சாகுவான் சாவான்னு பார்த்தேன், இவ்வளோ வருஷமா அந்த கடவுள் வச்சிருந்து இப்பதான் இவனுக்கு சாவு கொடுத்திருக்கிறார், இவன் எவ்வளோ பேர் குடியை கெடுத்திருக்கிறான், இவன் நல்ல மனுஷனாக எங்க பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறான், இவன்லாம் இருந்ததுக்கு முன்னாடியே செத்து போயிருக்கணும், என்னமோ என்று சொல்லி யாராவது வருத்தத்தோடு சொன்னார்கள் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கையில ஒரு துளி கூட அர்த்தமே இல்லை. பொய்யான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம், ஏமாற்று வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம், பிறரின் மனதை புண்படுத்திய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்ததற்கு வாழாமலேயே இருந்திருக்கலாம் என்கிற ஒரு எண்ணம் நம்முடைய மனதில் வருவதுண்டு. அன்புக்குரியவர்களே, வழக்கமாக சொல்வார்கள், வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட இந்த ஒரு சொற்றொடருக்கு நீங்கள் நானும் தகுதியுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்கிற ஒரு அழைப்பு, ஒரு சிந்தனை நாள் கொடுக்கப்படுகிறது. ஆழமா சிந்திச்சு பார்ப்போம். இது வரைக்கும் வாழ்ந்து வந்திருக்கிறோம், நல்லா வாழ்ந்திருக்கிறோமா? என்னுடைய வாழ்க்கை குறித்த மட்டில் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறேனா? மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறேனா? மற்றவர்களை ஏத்திருக்கிறேனா? மற்றவர்களை அன்பு செய்திருக்கிறேனா? அல்லது மற்றவர்களை மனதை புண்படுத்தி இருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கை வீணான வாழ்க்கையா? ஏன் இப்படிலாம் வாழ்ந்தேன் என்று சொல்லி நம்மால் சிந்தித்து யூகிக்க முடிகிறதா? சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வை என்னுடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இறைவா, இந்த நாளில நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். எங்களுக்கு நீ செவிசாய்த்தருளும், எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த உலகத்திலே எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறீர், உயிரை கொடுத்திருக்கிறீர், பிறப்பை கொடுத்திருக்கிறீர். இந்த பிறப்பில் இந்த வாழ்க்கையில் நல்ல முறையில் நாங்கள் வாழ்ந்து உமக்கேற்ற பிள்ளைகளாக இருக்க அருள் ஆசி தந்தருளும். எங்களை முழுமையாய் ஏற்றருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். Thank you. God bless you.